ஓம் விநாயகா போற்றி. விஸ்வாவசு வருடம் தமிழ் புத்தாண்டில் மீனம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்று இந்த பதிவில் பார்ப்போம். ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து ஜென்மச்சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் குருவின் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் மற்ற ராசிகளுக்கு பாதிப்பது போல் மீனம் ராசிக்கு பாதிக்காது. அடுத்ததாக உங்கள் ராசிநாதன் குரு சித்திரை 31ஆம் தேதி மறைவுஸ்தானத்திலிருந்து விடுபட்டு கேந்திரஸ்தானத்தில் சென்று சஞ்சாரம் செய்ய போகிறார். ராகுவும்
வைகாசி 4 பெயர்ச்சியாகி
குருவின் பார்வையில் 12இல் தான் சஞ்சாரம் செய்து யோக பலன்களை கொடுக்க போகிறார். கேது நற்பலன்களை தரும் 6ஆம் வீட்டில் அமர்ந்து யோக பலன்களை அவரும் உங்களுக்கு முடிந்த அளவில் செய்ய போகிறார். எனவே மீனம் ராசிக்கு ஜென்மச்சனியின் கடும் பாதிப்புகள் பயம் அவ்வளவு தேவையில்லை. ஓரளவுக்கு எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு தேவை, எந்த விதமான பாதிப்புகள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும் வழிமுறைகள் என்ன என்பதை இப்பதிவில் விளக்கமாகவே பார்ப்போம். பொதுவாக சனி இந்த வருடத்தில் மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்தாலும் அவரை பொறுத்தவரை ஒரு 139 நாட்கள் வக்கர காலமாகவும் சஞ்சாரம் செய்கிறார். எனவே அந்த காலங்களில் கடும் பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. மேலும் உங்களை பொறுத்தவரை அவர் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பூரட்டாதி 4ஆம் பாதத்திலும் உத்திரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்திலும் தான் இந்த வருடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். எனவே இந்த 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே ஓரளவுக்கு பாதிப்புகள் இருக்கும். எனினும் மற்றவர்களுக்கு பாதிப்புகள் நிவர்த்தியாகும் அமைப்பில் தான் இந்த வருடத்தில் பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதே போல் அடுத்த வருடத்திலும் உங்களுக்கு குரு பலம் ஏற்படுவதால் பெரும் பாதிப்பு இல்லை. மேலும் இந்த வருடத்திலேயே குரு அதிசாரம் பெற்று ஒரு 50 நாட்கள் சஞ்சாரம் செய்து உங்கள் ராசியை பார்க்கிறார். எனவே உங்கள் ராசி சுபத்தன்மை விட்டு சனியின் பாதிப்புகள் ஒரு 50 நாட்கள் நல்ல நிலைமையில் உங்களுக்கு பாதுகாப்பான வழிமுறைகளையும் நிவர்த்தி செய்யும் வழிமுறைகளையும் கொடுக்கும். அதேபோல் சனியை பொறுத்தவரை அவர் பார்வையின் மூலம் 3, 7, 10ஆம் வீடுகளை பார்க்கிறார். எனவே நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனை உறவுகளில் சிறு சிறு பிணக்குகள் ஏற்பட்டாலும் அந்த ஸ்தானாதிபதியான புதன் மாத கிரகமாகியால் ஒரு நிலையில் பாதிப்புகள் ஏற்படாது. மாதந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கும் நிலையில்தான் அந்த பாதிப்புகள் இருக்கும். அதேபோல் உங்களுக்கு 5ஆம் அதிபதியான சந்திரனும் வளர்பிறை நிலையிலும் தேய்பிறை நிலையிலும் பாதி பாதி நாட்கள் சஞ்சாரம் செய்வதால் வளர்பிறையில் அவரும் சிறந்த யோகத்தை கொடுக்கப் போகிறார். செவ்வாயும் உங்களுக்கு முடிந்தவரை, அதாவது கன்னிராசிக்கு மேல் அவர் நற்பலன்களை தரும் அமைப்பில் தான் உங்களுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார்.
எனவே உங்களை பொறுத்தவரை இந்த சனியின் பாதிப்புகள் மிக குறைந்த நாட்கள் மட்டுமே இருக்கும். அதாவது முக்கியமாக புரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே இந்த வருடத்தில் பாதிப்புகள் ஏற்படும் அமைப்பு உள்ளது. எனவே அவர்கள் சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி அமைப்புகளை ஆராய்ந்து யோக தசைகள் நடக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் அந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகிவிடும். அவயோக திசைகள் நடந்தாலும் நீங்கள் நான் பின்னால் கொடுக்கக்கூடிய இல்லை முன்பே நான் என்னுடைய பதிவுகளை பார்த்து அறிந்திருந்தால் தாராபலம் உள்ள நாட்களை நீங்கள் பயன்படுத்தி அந்த அசுப நாட்களில் ஏற்படும் கடும் பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள முடியும். அதேபோல் சுப நாட்களில் உங்களுடைய தாராபலம் உள்ள சுப நாட்களில் செயல்பட்டு அத்தியாவசியமான சுப காரியங்களை நீங்கள் செய்தால் ஓரளவுக்காவது நீங்கள் நற்பலன்களை பெற முடியும் என்பது ஜோதிட சாஸ்திர விதிமுறையாகும். எனவே அந்த வழிகளிலும் வழிபாடு வழிகளிலும் தான தர்மங்கள் வழிகளிலும் பாதுகாப்பான வழிமுறைகளை பின்பற்றும் செயல்முறைகளிலும் நீங்கள் இந்த ஆண்டு பெரிய பாதிப்பு இல்லாமல் தப்பித்து கொள்ள உறுதியாக முடியும். எனவே மீனம் ராசிக்காரர்கள் சனியின் ஜென்மச்சனி பாதிப்புகள் மற்ற ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு கடும் விளைவுகளை ஏற்படுத்தி பார்த்திருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு அந்த பாதிப்புகளில் பாதி அளவு கூட ஏற்படாது. எனவே நல்ல தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு இந்த பாதிப்புகள் முழுமையாக விடுபடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஒரே பலன்கள் எல்லா மீனம் ராசிக்காரர்களுக்கும் ஏற்படாது. அவரவர் சுய ஜாதக ரீதியான தசாபுத்திக்கு ஏற்பதான் பலன்கள் ஏற்படும். ஏனென்றால் குருவின் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்கும். எனவே மீனம் ராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் முக்கியமாக புது காரியங்கள் செய்யக்கூடாது. அதேபோல் புது முதலீடுகள் பெரிய அளவில் செய்வதை தவிர்ப்பது சிறப்பாகும். திருமண காரியங்கள் மற்ற முக்கியமான சுப காரியங்கள் செய்பவர்கள் அவரவர்களின் சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி அமைப்புகளை ஆராய்ந்துதான் மிகவும் அவசியப்பட்டால் மட்டுமே செய்ய வேண்டும். எனவே மற்ற காரியங்களை தொழில் ரீதியாக உங்களுக்கு குரு 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்த்து சிறப்பான நற்பலனை தருகிறார். அவர் 8, 10, 12ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு தொழில் ரீதியில் நல்ல மேன்மை கிடைக்கும். அதுவும் வெளிநாடு வெளியிடம் வகைகளில் தொழில் செய்பவர்கள், வெளிநாடு வேலை தொழில் செய்பவர்களுக்கு சிறந்த யோகங்களையும் அங்கேயே தங்கி இருக்கும் குடியுரிமை வாங்கவும் வாய்ப்புண்டு. எனவே மீனம் ராசிக்காரர்கள் குருவின் பார்வை பலம் சிறப்பாக, அதாவது 8ஆம் வீட்டிற்கு படும்போது அசுப பலன்கள் ஏற்பட்டாலும் அவமானம் ஏற்படாமல் அந்த பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தி செய்யும் வழிமுறையிலும் குரு பார்வை தரும். அதேபோல் 10ஆம் வீட்டை குரு பார்க்கும்போது தொழில் சம்பாத்திய வகையிலும் காரியம் வகையிலும் முழு யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக 12ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் அங்கு ராகுவும் இருப்பதால் வெளிநாடு யோகத்தையும் அவர் சிறப்பாக கொடுத்துடுவார். அதேபோல் சுப செலவுகள் தான் உங்களுக்கு குரு கொடுக்க வைப்பார். எனவே அந்த வகையிலும் உங்களுக்கு வீண் விரைய செலவுகள் ஏற்படாமலும் குரு பார்வை நன்மை செய்யும். மேலும் கேதுவும் ஆறில் இருப்பதால் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகளில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் அந்த அவரும் ஓரளவுக்கு உங்களுக்கு உதவி செய்வதால் இந்த வருடத்தில் நீங்கள் ஓரளவுக்கு சர்வ ஜாக்கிரதையுடன் நடந்து கொண்டால் எந்தவித பெரிய பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படாது. அதாவது சனிக்கு பிடிக்காதது முதலாளித்துவம், அதேபோல் பெரிய ஆணவம், அதிகாரம் போன்ற கொஞ்சம் உயர்தரமான குணங்களை குறைத்து கொண்டு சகஜமாக நீங்கள் எல்லோரிடம் பழக வேண்டியது அவசியமாக. முக்கியமாக உறவுகளில் விட்டு கொடுத்து சென்றால்தான் இந்த வருடத்தில் உங்களுக்கு உறவுகள் தொடரும். அதேபோல் ஈகோ பார்க்கக்கூடாது, சந்தேக குணத்தை குறைத்து கொள்ள வேண்டும். வழிபாடுகள், தான தர்மங்கள் வழிகளில் மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு இந்த வருடம் உறுதியாக பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நற்பலன்களும் ஏற்படவும் வாய்ப்புண்டு. ஜாதக ரீதியில் நல்ல தசாபுத்தியில் நடப்பவர்கள் ஓரளவுக்கு பெரிய அளவில் எதையும் செய்யாமல் கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். இரவில் பிரயாணங்களை தவிர்ப்பது சிறப்பாகும். முக்கியமாக உங்களுக்கு சந்திரன் மீது சனி சஞ்சாரம் செய்வதால் உடல் மனம் ரீதியான பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் உடல் ரீதியான ஆரோக்கியம் மிக கவனமாக கவனித்து கொள்ள வேண்டும். அதேபோல் மனபலமும் அவசியம். ஆணவம், அதிகாரம், அகம்பாவம் உங்கள் எந்த செய்கையிலும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களும் ஓரளவுக்கு ஒரு முறைக்கு இருமுறை படித்து பயிற்சியும் முயற்சியும் அதிகம் எடுத்துக்கொண்டால் எல்லா காரியங்களிலும் மீனம் ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். மேலும் உங்களை பொறுத்தவரை குருவின் அனுக்கிரகம் உங்களுக்கு சிறப்பாகவே இருப்பதால் உங்களுடைய நல்ல குணங்களாலும் நல்ல தர்ம வழிகளினுடைய செயல்பாடுகளாலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும் என்பது பொது விதியாகியால் நீங்கள் முக்கியமாக தான தர்மங்கள், கோயில் வழிபாடுகள் செய்து முடிந்தவரை நட்பு காரியங்களை செய்து நல்ல பலன்களை பெறுங்கள். வாழ்த்துக்கள்.